தாய் தந்தைக்காக தாய் தந்தைக்காக வந்து பிள்ளைகள் உம்ரா செய்யலாமா அப்படின்றது ஹதீஸ்ல நம்ம பார்த்தோம் என்று சொன்னா துவா செய்யலாம், அவங்களுக்காக வேண்டி என்னென்ன செய்யலாம்னு வந்திருக்குது. அதுல உம்ரா ஹஜ் என்ன செய்யல, வரல. ஹஜ் வாரதாக இருந்தால் உம்ரா வாரதாக இருந்தால் ஒரே ஒரு வழியில தான் வரலாம். ஒன்று, அவர்கள் நேர்ச்சை வைத்துட்டு போய் அவங்க அதை என்ன செய்யல, நிறைவேற்றலேண்டா வரும். ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வதைனுல்லாஹி அஹக்கு ஐயுகுதா, கலா செய்யப்படுவதற்கு இறைவனுடைய கடனே மிகவும் தகுதியானது, இதை பத்தி கேட்டேன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அது ஓகே ஆயிரும். அல்லது தந்தை ஹஜ்ஜுக்காக ரெடியாகி இருந்தார், டோட்டலா எல்லாம் தயாராகிட்டார், கடமை அவர் மௌத்தாயிட்டார், அதுக்காக வேண்டி செய்யலாம். தந்தைக்கும் ஹஜ்ஜுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாம இருந்து அப்படி ஹஜ்ஜு செய்யக்கூடாது. எப்படி ஹஜ் என்ன பெரிய ஹஜ்ஜி செஞ்சவெல்லாம் பாத்தீங்களா அப்படின்னு விமர்சிச்சிருந்த ஒரு தந்தைக்காக வேண்டி ஹஜ்ஜு என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஏண்டா நான் ஹஜ் செய்யற டைம்ல எனக்கு நல்ல எண்ணம் தான் ஏற்றுக்கொள்ளப்படும், நல்ல எண்ணமே இல்லாத இன்னொரு ஹஜ் செஞ்சா எப்படி இருக்கும்? ஒரு நாள் என்ன செய்யாது, அது அவருக்கு போய் சேராது, அதுல சந்தேகமே இல்லை. அதனால வந்து மார்க்க ரீதியா எடுத்து பாத்தீங்கன்னா நேர்ச்சை என்ற அடிப்படையில நம்ம என்ன செய்யலாம், ஹஜ் உம்ரா செய்யலாம், நேர்ச்சையின் அடிப்படையில செய்யலாம். கடமையாக இருந்து அவருடைய எண்ணம் இருந்து அதுக்காக வேண்டி செய்யலாம். மத்தபடி செய்வதற்கான உள்ள ஆதாரங்கள் எதுவும் அப்படி இல்லை. ஒரு விஷயம் வந்திருக்கு என்னன்னு சொன்னால், அதாவது சுகம் இல்லாம இருக்கிறான், ஏழாவது அவங்க செய்யணும் நிலைமைக்கிறான், ஏழாம இருக்கிறான், அவர்களுக்காக செய்யலாமா இல்லையான்ற ஒரு கருத்து முரண்பாடு மட்டும் இருக்குது. அவர்களுக்காக செய்யலாம் என்பதுதான் என்னது ஒரு உறுதியான ஒரு செய்தி. மத்தபடி மத்தபடியான விஷயங்கள் கூடாதுன்றதை நம்ம என்ன செஞ்சுக்கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். ஆனாலும் அது கருத்து முரண்பாடு உள்ள விஷயம். இறந்தவர்களுக்கு செய்யறது நேர்ச்சியாக இருந்தாலும், நேர்ச்சியாக இருந்தால் அல்லது கடமையாக இருந்து அவர்களுடைய எண்ணம் இருந்திருந்தால் நம்ம என்ன செய்யலாம், அதை செய்யலாம் என்றதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அப்படி இல்லாம போறவங்க என்ன செய்யும், தவாப் செய்யறாங்க சிலவங்க, அவங்களுக்காக தவாப் செய்யறாங்க, எண்ணம் நல்லதுதான், ஆனா ரசூலான வழிமுறையில் அப்படி இருக்கல. என்ன செய்யலாம், மக்காவுக்கு போய் துவா கேட்டு அவங்களுக்காக வேண்டி தான தர்மங்கள் செய்து அப்படி மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. அவங்க துவா கேட்டு பிரார்த்தனை செஞ்சு அதுகள் செய்யலாமே ஒழிய மற்றபடியான விஷயத்துக்கு மார்க்கத்துல ஆதாரம் இல்லை.